வன்னியன் ஐயாவிற்கு கட்டுப்பட்டிருக்கின்றான். ஐயா அவர்கள் ஒரு கடைக்கண் பார்வை பார்த்து உன்னால் முடிந்ததை பார் என்று சொன்னால் போதும், இந்த நாட்டின் காவல்துறையும் சரி ராணுவம் சரி எங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் மேடையில் நாங்கள் பேசி வளர்ந்த கட்சி அல்ல, அதிகாரம் பூசிக்கொண்டு சினிமாவில் ஆடி பாடி வளர்த்த கட்சி அல்ல. இருபத்தோரு உயிர்களை போராட்ட களத்தில் வீரமரணம் அடைய செய்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் சிறைக்கு சென்று தியாகத்தின் பேர் இந்த கட்சியை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். முப்பது ஆண்டு காலங்களில் ராணுவத்தின் கொடுமைகளையும் காவல்துறையின் கொடுமைகளையும் இந்த சமுதாயத்தை சார்ந்த ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் சந்தித்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் வேறு எந்த சாதி மீது நடத்தியிருந்தாலும் அந்த சாதி இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போயிருக்கும். ஆனால் இத்தனை தாக்குதலையும் தாங்கி நாங்கள் நிற்கிறோம் என்றால் நாங்கள் சாதி அல்ல, வன்னியர் என்பது ஒரு இனம். இரண்டு கோடி மக்கள், வீர வன்னிய குல சத்திரியன். சத்திரியன் என்றால் அரச குலத்தவன். நாங்கள் ஆள வேண்டும். சத்திரியன் என்றால் அரச குலத்தவன். எங்கள் சின்னையா அவர்களின் உடம்பில் ஓடுவது சத்திரிய ரத்தம். இது அரச பரம்பரை ரத்தம், இது மன்னனுடைய ரத்தம். அப்படிப்பட்ட எங்களுடைய சின்னையா அவர்கள் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வருவதில் என்ன குறை, எவன் கண்டுபிடிப்பது? மந்திரம் ஓதுவர்கள் இந்த நாட்டை ஆளலாம், இசை வேளாளர்கள் இந்த நாட்டை ஆளலாம், நெசவாளர்கள் இந்த நாட்டை ஆளலாம். படை நடத்தி பாராண்ட இந்த பேரினம், இந்த வன்னிய பேரினம் இந்த நாட்டை ஆளக்கூடாது என்று எவன் சொல்லுவது? எவன் சொல்லுவது நாங்கள் ஆளக்கூடாது என்று? சேர சோழ பல்லவ சம்புராய மன்னரின் வழி தோன்றர்கள் நாங்கள். படை நடத்தி பாராண்ட பேரினம் தெய்வம். எந்த சாதிக்கும் இல்லாத வரலாறு இந்த சமுதாயத்திற்கு மட்டும்தான் உண்டு. இந்து மதத்தில் பதினெட்டு புராணம் இருக்கிறது. இதில் ஒன்பதாவது புராணம் வன்னிய புராணம். இந்த வன்னிய புராணத்தை நாம் எழுதவில்லை, எங்கள் ஐயா அவர்கள் எழுதவில்லை. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் காலத்தில் வீரப்பிள்ளை என்பவர் எழுதி வைத்திருக்கின்றார். அந்த வன்னிய புராணம் என்ன சொல்கிறது? வாதாபி என்ற அரக்கனை அழிப்பதற்கு சம்புமா முனிவரை யாகம் செய்ய சொல்லி அந்த அக்னிகுண்டத்தில் வன்னி குச்சை போட்டு நெருப்பை உண்டாக்கி சிவபெருமானும் பார்வதியும் இணைந்து நின்று தனது நெற்றிக்கண்ணில் இருந்து வந்த ஆகுதி நீரை தாமரையில் எடுத்து அந்த அக்னிகுண்டத்தில் போட கையில் வீர வாளோடு வெள்ளைக்கோயிலில் தோன்றியவன் தான் வீரவன்னிய மகாராஜா.
அவனுடைய வழி வந்தவர்கள் தான் இந்த வீரவன்னியர் கூட்டம். சிவபெருமானும் பார்வதியும் என்ன சொன்னார்கள்? வன்னி குச்சி நெருப்பில் உருவானதால் நீ வீரவன்னியன் என்று அழைக்கப்படுவாய். சம்புமாமுன்னர் யாகத்தில் உருவானதால் உனது கோத்திரம் சம்பு மகரிஷி கோத்திரமாகும். நானும் பார்வதியுமே உனக்கு தாயும் தந்தையும் ஆகும். வீரவன்னியனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் பார்க்கிறார்கள். தேவேந்திரனுடைய இளைய பெண் மந்திரமாலாவை வீரவன்னியனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். ஆக முதல் பொண்ணை கட்டியவன் முருகன், தெய்வானையை கட்டியவன் முருகன். ஆக முருகனே நமக்கு சரண். ஆக இப்படி உறவு முறையில் உள்ளவர்கள் நாம். சிவபெருமான் தந்தையாக உள்ளவர் நாம். அதனால் தான் சோழ மன்னன், சேர மன்னன் சிவனுக்கு கோயில் எழுப்பினார்கள் தமிழ்நாடு முழுவதும். வல்லாள மகாராஜன் திருவண்ணாமலை கோவிலை கட்டியவன் வல்லாள மகாராஜன் என்ற ஒரு வன்னிய மன்னன். சிதம்பரம் கோயில் அமைத்தவன் ஒரு வன்னிய மன்னன். திருப்பதி கோவில் அமைத்தவன் ஒரு வன்னிய மன்னன். இப்படி வரலாறுகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் இருக்கின்றன. இதை மறக்க யாராலும் முடியாது. இன்றைக்கு ஈழத்தில் ஆண்களும் பெண்களும் போராடி சாகிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் ஈழத்தில் வன்னி பகுதியில் முல்லைத்தீவை ஆண்ட பாயம்புலி பண்டார வன்னியன், அவனுடைய தங்கை ஊமச்சி நாச்சியார், நல்ல நாச்சியாரும் போரிட்டு களத்திலே களச்சாவு கண்டான். பண்டார வன்னியுடைய மனைவி குருவி நாச்சியார் பண்டார வன்னியை காப்பாற்றுவதற்கு போரிட்டு களச்சாவு கண்டான். அன்றைக்கே மூன்று பெண்மணிகள் வெள்ளக்காரனை எதிர்த்து போரிட்டு களத்திலே வீரச்சாவு கொண்டார்கள். பண்டாரவன்னியன் மிக பெரும் பெருமையோடு சண்டையிட்டு ஒரு காலத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எரிமலை பத்திரிகையில் தலைவர் பிரபாகரன் குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் பாயும்புலி பண்டாரவன்னியன் எப்படி வெள்ளைக்காரனை எதிர்த்து முல்லைத்தீவில் போரிட்டாரோ அதுபோல் சிங்கள படையை எதிர்த்து பிரபாகரன் போரிட்டார் என்று வரலாற்று சுவடில்.